மெர்சல் படத்தில் 5 ரூபா டாக்டர் பார்த்துருப்போம். நடைமுறை வாழ்க்கையில் நாமக்கல் மாவட்டம் பேளுக்குறிச்சியில் மெர்சலான 10 ரூபா டாக்டர் இருக்காங்க. அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 50 வருடங்களுக்கு மேலாக 10 ரூபா மட்டும் வாங்கி கொண்டு மருத்துவம் பார்க்கிறார் Doctor Rathinam.
நான் சின்ன வயசுலேருந்து ரத்தன் டாக்டர்கிட்ட தான் நான் வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவர் 10 ரூபாய்க்கு வந்து இப்போ வந்து ஒரு 60 வருஷ காலமாக அவர் 10 ரூபாய்க்கே தான் ஊசி போட்டுக்கிட்டு இருக்கார். எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து எவ்வளவோ ஒரு புண்ணியம் நல்லா இருக்குது.
இங்கேருந்து போனோன்னே ரத்தன் டாக்ட்ரு வாங்க வாங்க வீக்கன்ஸு அப்படிம்பாரு. நான் உடம்பு நல்லா பண்ணி கொடுத்துட்றேன், உடம்பு வீக்காக இருக்குது அப்படின்னு முதுகு தட்டி கொடுப்பாரு. இங்கேருந்து அங்கே போனோன்னா ஒரு ரூபா காசு கொண்டு போனாலும் காசு வாங்கிக்குவார், இல்லைனாலும் போயிட்டு வாம்பார்.
ராசிபுரத்துலேருந்து தான் வர்றாரு. வந்து இங்கே இப்போ வைத்தியம் பார்க்குறாரு, நல்லா இருக்கார். கொல்லிமலை பிள்ளைங்கள்லாம் வர்றாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் காசு இருந்தாலும் இல்லைனாலும் அவர் வந்து ஊசி போட்டு அனுப்பிச்சி விட்றாரு. காசு இல்லைன்னா கூட கொடுத்து அப்பா அம்மாக்கிட்ட மக்கியானம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறாரு. அதனால் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது நாங்களும் பார்த்துருக்குறோம்.
கொல்லிமலையிலேருந்து பிள்ளைங்களும் வருது, அந்த பிள்ளைங்களுக்கும் ஊசி போட்டு அனுப்பிச்சி விட்றாரு. 10 ரூபா கொடுத்தா தான் போதும், அவர்கிட்ட 10 ரூபா போனால் ஊசி போட்டுக்கிட்டு வந்துடலாம். இருக்குதா இல்லையான்னு கேட்பாரு. இல்லைன்னாலும் நான் தரேன் போங்க அப்படின்னு ராசிபுரத்து கூட கேஸ் வந்ததுன்னா காசு இல்லைன்னு சொன்னால் நான் தரேன் இந்தா அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாரு ராசிபுரத்துக்கு கூட.
இவருடைய சிறந்த சேவையை பாராட்டும் விதமாக Global Society for Health and Education Growth என்கிற அமைப்பு சிகித்சாத் ரத்தன் அவார்டு வழங்கி கௌரவிக்கப்பட்டார். 2011ஆம் ஆண்டு குளோபல் அச்சீவர்ஸ் ஃபவுண்டேஷன் டாக்டர் ரத்தினத்திற்கு நேஷனல் கோல்ட் ஸ்டார் அவார்டு அறிவுசார் வளர்ச்சிக்காக வழங்கி கௌரவிக்கப்பட்டார். 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 50வது மருத்துவ சேவையை பாராட்டும் விதமாக பேளுக்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பாக கௌரவிக்கப்பட்டார் Doctor Rathinam. Doctor Rathinam மட்டும் மருத்துவ சேவையில் ஈடுபடாமல் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பெரும்பாலானோர் மருத்துவ துறையில் பணியாற்றுவது குறிப்பிடத்தக்கது.